அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் அட்டூழியங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்றைய தினமும் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் காசாவில் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்லாமிய ஜிகாத் அல்கசாம் படைப்பிரிவு இணைந்து நடத்திய மிகப்பெரிய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிக கடுமையான சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைனின் முக்கிய பகுதிகள் ரஷ்யாவின் வசம் மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் மிக கொடூரமான தாக்குதலை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பூரணமான ஆதரவுடன் மிகப்பெரிய படுகொலைகளை இஸ்ரேல் நிறைவேற்ற ஆரம்பித்திருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி பதினான்கு பாலஸ்தீனர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்கள் தங்கியிருக்கக்கூடிய பாடசாலைகள், மருத்துவமனைகள், இடைத்தங்கல் முகாம்கள், இடம்பெயர்ந்து சென்றவர்கள் என பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேலின் உடைய மிக கடுமையான குண்டுவீச்சுக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதிலும் பல பகுதிகளில் இஸ்ரேலின் குண்டுவீச்சுக்களினால் அங்கு ரத்தம் வெள்ளம் போல பீரிட்டு ஓடக்கூடிய வீடியோ பதிவுகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலின் கொடூரம் எந்தளவு தூரம் அங்கே நடைபெற்று கொண்டிருப்பதை தற்போது வெளிப்படுத்தி இருக்கின்றது. அடுத்து காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை மேல்குடியேற்றம் செய்வதற்கு இஸ்ரேலுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை தெற்கு சூடான் மறுத்திருக்கின்றது. நேற்றைய தினம் அமெரிக்க ஊடகங்களில் ஒரு மிகப்பெரிய செய்தி வெளியாக இருந்தது. காசாவிலிருந்து பாலஸ்தீனர்கள் முற்றாக அங்கு இருந்து வெளியேற்றப்பட்டு தெற்கு சூடானுக்கு அனுப்பப்பட இருப்பதாகவும் தெற்கு சூடான் அரசுடன் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று தொடர்ச்சியான பல செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் தெற்கு சூடான் இந்த பேச்சுவார்த்தைகளை தற்பொழுது மறுத்திருக்கின்றார்கள். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான தெற்கு சூடானில் காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை அங்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இஸ்ரேலின் வெளியுறவுத்துறையும் சூடானின் வெளிவிவகார அமைச்சும் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதான செய்தியை அசோசியேட் பிரஸும் அமெரிக்காவின் வாஷிங்டன் டைம்ஸும் வெளியிட்டிருந்தார்கள். ஒரு விடயத்தை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எந்த நாடுகளிடம் பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்களோ இல்லையோ, காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை இன சுத்திகரிப்பு செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இப்படியான செய்திகளையும் இப்படியான சம்பவங்களையும் இட்டு கட்டிய முறையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தொடர்ச்சியாக பரப்பி வருகின்றார்கள். அதாவது காலஸ் காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை நாங்கள் வெளியேற்றப் போகின்றோம், அவர்கள் வெளியேற வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை தாங்கள் ஆரம்பித்திருப்பது போன்ற இதுவும் ஒரு உளவியல் யுத்தம். அதாவது காசாவை விட்டு நீங்கள் முற்றாக வெளியேற வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை ஆரம்பித்திருக்கின்றோம் என்பது காட்டப்படுவதனூடாக காசா முற்றாக அழிக்கப்பட்டு அதை முற்றாக ஒரு கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு மிக கொடூரமான ஒரு திட்டம் ட்ரம்பிடமும் நெதன்யாகுவிடமும் இருக்கின்றது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டு இனப்படுகொலையாளிகளுடைய மிகப்பெரிய அளவிலான திட்டமாக இதை நாங்கள் தற்போது பார்க்கும் சூழ்நிலையில்தான் தெற்கு சூடானில் முற்றாக அவர்களை வெளியேற்றுவது தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தைகளும் கசிந்த சூழ்நிலையில் தெற்கு சூடான் இதை முற்றாக மறுத்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளை நாங்கள் இன்றைய தினம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. கனடாவின் தலைநகர் டொரண்டோவில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் காசாவில் அல் ஜசீரா பத்திரிகையாளர்களை கூட்டாக இஸ்ரேல் கொன்றதை கண்டித்து இடம்பெற்றிருக்கின்றது. டொரண்டோவில் உள்ள கனடாவின் சிடிவி தொலைக்காட்சி வலையமைப்பின் அலுவலகங்களுக்கு வெளியே கூடியிருந்த போராட்டக்காரர்கள் இஸ்ரேலால் கொல்லப்பட்ட பாலஸ்தீன பத்திரிகையாளரின் உருவப்படங்களை ஏந்திச் செல்வதை சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உலகெங்கிலும் உள்ள பல ஆர்ப்பாட்டங்களில் ஒன்றான இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான ஊடகத்துறை சார்ந்தவர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் அங்கே ஒன்று கூடி குறிப்பாக காசாவில் கொல்லப்பட்ட ஐந்து அல் ஜசீரா ஊழியர்களுக்கு ஆன நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று ஒரு செய்தியை வெளிப்படுத்தியிருப்பதுடன் இஸ்ரேலுக்கான தங்களுடைய கண்டனத்தையும் பதிவு செய்திருந்தார்கள். நீதியே இல்லாத நாட்டில் நீதி விசாரணை எல்லாம் சாத்தியமில்லை. இன்னொரு புறம் நீதி யார் கொடுப்பது? ஏனெனில் அங்கு கொலை செய்வது அந்த நாட்டு இராணுவம், அந்த நாட்டினுடைய அரசாங்கம், அந்த நாட்டினுடைய பிரதமர் நெதன்யாகு. கொலை செய்யக்கூடிய அவனிடமே இது குறித்து நீதி விசாரணையை செய்யுங்கள் என்று கொலைகாரனிடமே நீங்கள் கோரிக்கை விடுத்தால் அவன் எவ்வாறு நீதியை வழங்குவான் என்பது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஆனால் கனடாவில் இருக்கக்கூடிய அந்த மக்களாவது இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல காசாவில் நடைபெறும் ஜெனோசைட் என்பதையும் அவர்கள் தெளிவுபடுத்தி அங்கு பதாகைகளை வைத்திருந்த செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து பெல்ஜியத்தை தளமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனித உரிமைகள் அறக்கட்டளை இன்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்கள் மீதான படுகொலை மிக பெரிய அளவில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு நாங்கள் முற்றாக பொருளாதார தடை விதிக்கப் போகின்றோம், ஆயுதங்களை தடைகளை விதிக்கப் போகின்றோம் என்று ஐரோப்பிய நாடுகள் அறிவித்த பின்னர், அதாவது கடந்த இரண்டு மாதங்களாகத்தான் இவ்வாறான பேச்சுக்கள் ஐரோப்பிய நாடுகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனம் மீது நடப்பது இனப்படுகொலை, நாங்கள் ஆயுதங்களை கொடுக்க மாட்டோம், இனி பொருளாதார தடை விதிக்கப் போகின்றோம், இஸ்ரேலுடனான அத்தனை வர்த்தக உறவுகளை நிறுத்தப் போகின்றோம் என்று சொல்லி அறிவிப்புகளை வெளியிட்ட பின்னர் அந்த இரண்டு மாத கால பகுதியில் ஒன்று புள்ளி ஆறு நான்கு பில்லியன் ஆயுத ஒப்பந்தத்தில் அவர்கள் இஸ்ரேலுக்கு விற்பனை செய்திருக்கின்றார்கள், கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் இராணுவ தொழில்நுட்ப நிறுவனமான எல்பிட் சிஸ்டம் அதன் நீண்ட தூர துல்லிய தாக்குதல் பீரங்கி ராக்கெட் அமைப்புகள் மற்றும் ஆளில்லா வான்வெளி வாகனங்களை வழங்குவதற்காக ஒரு ஒப்பந்தமும், அந்த நாடுகளிலிருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கான ஒரு ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர்கள் உளவு தகவல்களையும் உலகளவில் ஆயுத விற்பனை நடைபெறக்கூடிய புலனாய்வு தகவல்களையும் வைத்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் எவ்வளவு ஒரு பெரிய வெட்கக்கேடான விடயம். ஒரு புறத்தில் அவன் செய்வது குற்றம், இனப்படுகொலை செய்கின்றான், ஐரோப்பா முழுவதும் கொந்தளிப்பதைப் போல இஸ்ரேலுக்கு எதிராக பொங்குவதைப் போல பொங்கிவிட்டு, மறுபுறத்தில் இந்த ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுடன் இரண்டு பில்லியன் ஏறக்குறைய ஒன்று தசம் ஆறு நான்கு பில்லியன் டாலர் அளவில் ஆயுத ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பது எவ்வளவு பெரிய ஒரு பாசாங்குத்தனத்தை அவர்கள் செய்கின்றார்கள் என்பதை இந்த பெல்ஜியத்தினுடைய மனித உரிமை அமைப்புகள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. ஆனால் அங்கிருக்கக்கூடிய மக்கள் கிடையாது. மக்கள் மிகப்பெரிய அளவில் தன்னெழுச்சியாக போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அங்கும் மனிதநேயம் படைத்தவர்கள், மனிதத்துவம் உள்ளவர்கள் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கொதித்து போய் இருக்கின்றார்கள், போராட்டங்களை செய்கின்றார்கள். ஆனால் அந்த நாடுகளின் அரசாங்கங்களினுடைய கபடத்தனத்தை தான் இந்த ஆயுத ஒப்பந்தங்கள் தெளிவாக காட்டியிருக்கின்றன. அடுத்து காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஹமாஸினுடைய அல்கசாம் படைப்பிரிவும் பாலஸ்தீனத்தினுடைய இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவும் இணைந்து ஒருங்கிணைந்த அளவில் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை கான் யூனிஸ் மற்றும் அல் அர்னாப் தெருக்களில் இஸ்ரேலிய இராணுவ வாகனங்களை குறிவைத்து நடத்தியிருக்கின்றார்கள். இதில் பல இஸ்ரேலிய இராணுவ வாகனங்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல டேங்கிகள், மெர்காவா டேங்கிகள் ஜெய் டவுனுக்குள் முன்னேறிய போது அவையும் தகர்க்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேல் தனது சர்ச்சைக்குரிய காசா திட்டத்தை முன்னெடுத்து செல்லும் பொழுது மிகப்பெரிய அளவிலான மோதலை அங்கே சந்தித்திருக்கின்றார்கள். மிக கடுமையான உயிரிழப்புகளும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, ஒரு துருப்புக்காவி வாகனமும் ஒரு இராணுவ ட்ரக்கும் முற்றாக அல்கசாம் அல்குட்ஸ் படைகளினுடைய ஒருங்கிணைந்த தாக்குதலில் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலியின் உடைய பிரதமர் நெதன்யாகு, இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸுக்கும் இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதியால் ஜமீருக்கும் இடையிலான பிளவு தற்போது பெரிய அளவில் வெடித்திருக்கின்றது. குறிப்பாக ஐடிஎஃபில் இருக்கக்கூடிய கேர்னல்கள் மற்றும் உயர் பதவியில் உள்ள அதிகாரிகளை மாற்றுவது தொடர்பாக நெதன்யாகுவும் காட்ஸ் பாதுகாப்பு அமைச்சரும் ஆலோசனை நடத்தியிருக்கும் அளவுக்கு நிலைமை அங்கு இராணுவ தளபதிக்கும் இவர்களுக்கும் இடையில் ஒரு பிளவை ஏற்படுத்தியிருப்பதான செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இராணுவ பணியாளர் முடிவுகளை தாம் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக காட்ஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். எனவே இராணுவ தளபதிக்காவது ஒரு கட்டத்தில் இந்த யுத்தம் ஒரு இலக்கென்று செல்கின்றது, அங்கு மக்களும் பணையக்கைதிகளும் கொல்லப்படுவார்கள் என்று ஒரு துளி எண்ணமாவது ஏற்பட்டது. ஆனால் நெதன்யாகுவுக்கும் அவனுடைய பாதுகாப்பு அமைச்சருக்கும் எப்படியாவது தங்களுடைய பதவியை தக்க வைக்க வேண்டும் என்ற பதவி வெறியில் அற்பத்தனமான முறையில் அவர்கள் எப்படியாவது இந்த காசாவை முழுமையாக ஆக்கிரமித்து எத்தனை லட்சம் மக்களை கொன்றாவது ஆக்கிரமிக்க வேண்டும் என்று மிகப்பெரிய அளவிலான நகர்வுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இராணுவ தளபதிக்கு கீழே இருப்பவர்களையாவது இராணுவ தளபதிக்கு நெருக்கமானவர்களை மாற்று நடவடிக்கைகள் குறித்து தீவிரமான ஒரு பேச்சுவார்த்தை நெதன்யாகுவுக்கும் பாதுகாப்பு அமைச்சருக்கும் நடைபெற்றிருக்கின்றது. இது இராணுவத்துக்கும் இஸ்ரேலிய அரசுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவுகளை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவை நிராயுத பாணியாக்கும் திட்டங்களை லெபனான் அரசு அறிவித்த சில நாட்களின் பின்னர் ஈரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவர் அலி லாரிஜானி பெய்ரூட்டில் லெபனான் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பெய்ரூட் செல்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. நூற்றுக்கணக்கான ஹிஸ்புல்லா ஆதரவாளர்கள் லாரிஜானியை மிக பெரிய அளவில் அன்புடன் வரவேற்றிருக்கின்றார்கள். வந்தவுடன் ஈரான் எப்போதும் லெபனானுக்கு ஆதரவாக இருக்கும் என்று லாரிஜானி கூறியிருப்பதுடன் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்கள் தாக்குதலுக்கானவை அல்ல, லெபனானின் தற்காப்புக்கானவை, லெபனானின் எல்லை பாதுகாப்புக்கானவை என்று லாரிஜானி அங்கிருந்தே ஒரு வெளிப்படையான அறிவிப்பை லெபனான் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இது நிச்சயமாக ஹிஸ்புல்லாக்களிடமிருந்து ஆயுதங்களை களைவதற்கு ஈரான் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகளை வெளியிடும் என்பதை இந்த அவருடைய பேச்சு மிக வேகமாக அவர் லெபனானுக்கான விஜயங்கள் எடுத்து காட்டுகின்றன. இதை மீறி லெபனான் அரசு ஒருவேளை ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை களைய முற்பட்டால் அங்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு சம்பவம், சிக்கல், உள்நாட்டு மோதல் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ரஷ்ய படைகள் மிக முக்கியமான இரண்டு உக்ரைனிய கிராமங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். உக்ரைனின் பத்தொன்பது சதவீத நிலப்பரப்பை ரஷ்யா இப்போது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக சர்வதேச போர் ஆய்வு நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. அலாஸ்காவில் நடைபெறும் ட்ரம்ப் புடின் உச்சி மாநாட்டிற்கு சில நாட்களுக்கு முன்பாகவே மிகப்பெரிய அளவில் இராணுவ ரீதியில் தாங்கள் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் அல்லது இராணுவ ரீதியில் தங்களுடைய சமநிலை மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்க வேண்டும் என்பதில் ரஷ்யா மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் நடத்தி உக்ரைனின் நிலப்பகுதிகளை தொடர்ச்சியாக கையகப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ட்ரம்ப் புடின் பேச்சுவார்த்தையில் ஏதாவது முடிவுகள் எட்டப்படுமா, போர் நிறுத்தப்படுமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் உக்ரைன் இதில் கலந்து கொள்ளாத ஒரு பேச்சுவார்த்தை, போரில் ஈடுபடக்கூடிய ஒரு தரப்பு கலந்து கொள்ளாமல் நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தையூடாக அந்த போரை நிறுத்த முடியுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதுவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பல நாடகங்களில் ஒரு நாடகமாக இருக்கலாம். ஆனால் யுத்தத்தை நிறுத்துமா இல்லையா என்பதை இன்னும் இரண்டு நாட்களில் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.